வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக 2026 எலெக்ஷன் நோக்கி நம்ம எல்லாருமே காத்திருக்கோம், ஒரு ஆர்வமா காத்திருக்கோம். ரைட்டு, அதிமுக பெரிய கட்சி தான், எதிர்கட்சி தான். அதிமுக கூட விஜய் இணைஞ்சா 2026ல அது பெரிய வைப் பண்ணுமா? ஒருவேளை அதிமுகவும் விஜயும் இணைஞ்சா அது அதிமுகவுக்கு பிளஸ்ஸா இல்ல விஜய்க்கு பிளஸ்ஸா, இல்ல அதிமுகவுக்கு மைனஸா விஜய்க்கு மைனஸா? இந்த கேள்வி என் மனசுல ரொம்ப நாளா அரிச்சுக்கிட்டு இருக்கு. அதை மக்கள்கிட்ட கேட்போம். பெண்கள் ஆண்கள் எல்லாருமே பதில் சொல்ல போறாங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ரொம்ப யோசனை காலை வேளை.
திடீர்னு சடனாக கூட கேட்டோம்னா யோசனை இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சரி, இப்ப சடனா கூப்பிட்டு நீங்க டென்ஷன் ஆகுறீங்க. விஜய் வந்து 2026ல இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படணும், இன்னும் பல வருஷம் கழிச்சு தான் அவர் வந்து இந்த பாலிடிக்ஸ்க்கு வர முடியும் அப்படின்றாங்க. அதை ஏத்துக்கிறீங்களா? இல்ல 2026ல ஒரு வைப் பண்ணுவாரா?
கண்டிப்பா மக்கள் எதிர்பார்ப்பு வந்து அப்படிதான் இருக்கு. நல்லா ஆமா,
மக்கள் எதிர்பார்க்க இல்ல திமுக அதிமுக தாண்டி அவருடைய வைப் ஒர்க் அவுட் ஆகுமா?
ஒர்க் அவுட் ஆகுறது 50% ஆகும் கண்டிப்பா.
50% ஆகும்.
ஆமா, ஃபுல்லா ஆகிறதுக்கு வாய்ப்பு
ஒருவேளை அதிமுகவோட இணைஞ்சா விஜய்க்கு ஒரு பிளஸ் கிடைக்குமா?
நெகட்டிவ் தான் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? முன்னாள் எதிர்கட்சி
அது எப்படி கிடைக்கும்?
அதிமுகவுக்கு பல பர்சன்ட் ஓட்டு இருக்கு இல்லையா?
இல்ல, இவரு தனிமையா இவர் தனித்து இருக்கணும்னு தான் வந்து மக்கள் விரும்புறாங்க.
விஜயை எதிர்பார்க்கறத தனித்து இருக்கணும்னு தான்.
ஆமா, தனித்து இருந்து தனியா இண்டிவிஜுவலா பண்ணலாம்னு தான் ஆசைப்படுறாங்க. அதை திரும்ப கண்டிப்பா நேம் தான் கெட்டு போகும்.
திருப்பி அதிமுக கூட சேர்ந்தா அதுல அர்த்தம் இல்ல, நேமே கெட்டு போயிடும்ன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
Okay okay. விஜயோட ரசிகர்கள் எல்லாம் ஓட்டா மாறும்னு நினைக்கிறீங்களா? ஏகப்பட்ட பேர் இப்ப பாத்தீங்கன்னா அன்னதானம் பண்றாங்க, பயங்கரமா செஞ்சுட்டு இருக்காங்க வெளியில. அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா 2026ல?
ஒர்க் அவுட் ஆகுதுன்றது பார்த்தீங்கன்னா அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் தான் நினைச்சு வராருன்னு நினைக்கிறேன்.
நினைச்சு வராரு, அவ்வளவு கோடி சம்பளத்தை விட்டுட்டு தான் வராரு.
ஆமா வராரு, ஆமா வராரு.
ம் ம்
அது கண்டிப்பா அது பாசிட்டிவா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதோட இது நல்லா இருக்கும், ரிப்போர்ட் ரிசல்ட்.
உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? அதிமுகவோட இணைஞ்சா சரி கிடையாது, ரைட்?
சரி கிடையாது.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, பெண்களா எப்படி சந்தோஷமா இருக்கீங்களா இல்ல ஏதோ வாழணும்னு வாழ்ந்துட்டு இருக்கீங்களா?
ஜாலியா இருக்கும். அப்படி இல்ல இல்ல, ரொம்ப ஜாலியா இருக்கும். வீட்லயும் ஜாலியா இருக்கும், வெளியில வந்தாலும் ஜாலியா தான் இருக்கும்.
பெண்கள் ஜாலியா இருக்காங்க, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அப்படியா? பெண்கள் ஜாலியா இருக்காங்களா?
ஜாலியா இருக்கும், எல்லாருமே ஜாலியா இருக்கும்.
வாக்கிங் வர்றதே பேசுறதுக்காகவே வரோம் நாங்க.
அப்ப வீட்டுக்கு போகணும்னா கஷ்டமா?
வீட்டுக்கு போனா ஜாலியா தான் இருப்போம் நாங்க. எல்லாரும் வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க பேசுறதுக்கு.
என்னங்க இப்படி ஜாலியான பெண்களை பாக்குறேன். நீங்களும் அப்படிதானா?
நானும் ஜாலியா தாங்க இருக்கேன்.
சரி, இல்ல நான் பெருமையாக நினைக்கிறேன்.
எங்க ஜெனரேஷன் வரைக்கும் ஜாலியா தான் இருக்கும்.
இல்ல இல்ல, நம்ம நிறைய கேள்விப்படுறோம், ஆண்களுடைய அடக்குமுறை இருக்குல்ல கேள்விப்படுறோம்.
இனிமேல் வர்றது எப்படி அப்படிலாம் கிடையாது. எங்க வீட்டுல எப்போதுமே ஃப்ரீயா தான் விடுவாங்க.
சரி, 2026 எலெக்ஷனை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
சந்தோஷம், யாரு வந்தாலும் சந்தோஷம் தான்.
யாரு இருந்தாலும் சந்தோஷம் தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க 2026 எலெக்ஷன் பத்தி?
இதே மாதிரி இருந்தாலே ஓகே தான்.
இதே மாதிரிதான் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கட்டும்ன்றீங்களா?
வரலாம், கண்டிப்பா வரலாம். ஏன்னா நிறைய எங்களுக்கு எல்லாம் வசதி பண்ணி கொடுத்துருக்காரு.
பஸ் 1000 ரூபாய். நீங்க?
எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க.
1000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்கல, ஆனா சீக்கிரம்
சரி, நீங்க இவ்வளவு தைரியமா பேசுறீங்க. அதிமுகல எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை கண்டுக்க மாட்டீங்களா?
அவர்லாம் ஒன்னும் தெரியல எங்களுக்கு. இவர்தான் நல்லா செஞ்சு கொடுக்குறாரு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கா அதிமுக?
இல்லன்னு நினைக்கிறேன்.
இல்ல, உறுதியா இருக்கீங்க நீங்க?
தெரியல, இருக்கு.
சரி, ஒருவேளை விஜய், நம்ம இப்ப டாப் மோஸ்ட் ஹீரோ, ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, விஜய் அதிமுகவோட இணைஞ்சா நல்லா இருக்குமா ஒருவேளை?
அது நல்லா இருக்காதே.
என்ன காரணம்?
அவரு வந்து சின்ன வயசு, அவரு இளைஞரா இருக்கிறாரு, அவரு ஜாலியா அவர் தனியா ஆரம்பிச்சாதான் நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன், அதிமுக கூட ஒரு இளைஞர்கள் சேர்ந்தா நல்லா தானே இருக்கும் இல்லையா?
அவருக்கும் இவருக்கும் ஒத்து வராத, இவரு நடிகர், எப்படி வேணாலும் செய்யலாம்.
விஜய்க்கு மைனஸ் ஆயிடும்ன்றீங்க.
ஆமா, ஓகே.
நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா?
அப்படிதான் நினைக்கிறேன் நானும்.
என்ன காரணம்? ஒரு கூட்டணி சேர்ந்தாதானே விஜய்க்கும் ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும்.
விஜய்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, நின்னாவே ஜெயிச்சிருவாரு. அதுதான் கூட்டணி தேவையில்லை.
கூட்டணியே தேவையில்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன?
அதேதான் நானும் நினைக்கிறேன்.
அவங்க என்ன சொன்னாலும் நீங்க என்ன அங்க ஒரு பாம்பு சுத்துதுன்னு சொல்லுங்க, அதேதான் நான் நினைக்கிறேன்.
என்ன சொன்னாலும் இல்ல, அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்
இதெல்லாம் நட்பா. இல்ல, ஏதோ சொல்ல வராங்க, சொல்ல வராங்க புதுசா.
கிடையாது. அந்த அளவு அவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனா அவர் வந்தா கரெக்டா இருக்கும்.
விஜய்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
அரசியல் பேக்ரவுண்டும் கிடையாது இல்லையா அவருக்கு?
Okay okay.
அதனால எப்படி மக்களுக்கு என்ன செய்வாருன்ற ஒரு
தெரியாது,
அதான் ஒரு குழப்பமே இருக்கு.
குழப்பமா இருக்கு.
உங்களை பார்த்தா தைரியமான பெண்ணா இருக்கு. தைரியமான பெண்ணா இல்ல வெறும் வார்த்தை தானா?
தைரியமான பெண்ணுதான்.
தைரியமான பெண், சிங்க பெண்ணு.
யா.
சரி, ஓகே. அப்ப நீங்க இப்ப தைரியமான கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைக்குள்ள வச்சிருக்காரு, ரைட்டா? அவரும் அதிமுகவும் விஜயும் இணைஞ்சா ஒருவேளை ஸ்ட்ராங் ஆயிடுமா?
இல்ல.
டக்குன்னு சொல்லிட்டீங்க.
இல்ல, அவருக்கு
ஒரு காலத்துல ஆண்டுட்டு இருந்த கட்சியில அதிமுக, அப்ப இது ஒரு பிளஸ் தானே விஜய்க்கு?
இதே அம்மா இருக்கும்போது நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இது நான் ஓகேன்னு சொல்லிருப்பேன்.
அது அம்மா காலம்.
அது அம்மா காலம் இல்ல இல்லைங்களா? இப்ப இருக்கிற போது கஷ்டம்தான். அவர் வந்து ஆஹா இவரு அதிமுக எந்த டீம்ல இணைஞ்சாலும் அவருக்கான தனித்துவம் போயிடும், விஜய்க்கான தனித்துவம் போயிடும்.
ஓ, விஜய் தன்னுடைய நிலையை இழந்துருவாரு.
இழந்துருவாருன்றதுதான் எங்களோட கருத்து.
அதிமுகவுக்கு பிளஸ்ஸா ஒருவேளை சேர்ந்தா?
அவங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கலாம், இவருக்கு மைனஸ் ஆகும்ல.
இவருக்கு மைனஸ்.
அவரோட தன்மையத்துவம் எப்போ அவரு நிரூபிக்க முடியும்?
சோ தனிக்காட்டு ராஜாவா விஜய் வரணும்ன்றீங்க.
வரணும்.
ஓகே, நன்றிங்க, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. விஜய் வந்து இப்ப நிக்கிறாரு தெரியல, ஒரு கட்சி ஆரம்பிச்சு நிக்கிறாரு. விஜய்க்கு வந்து 2026ல நீங்க ஓட்டு போட வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
யாரு நல்லவங்க தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யார் நல்லவங்கன்னு தேர்ந்தெடுத்து ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி?
ஓகே, நல்லா இருக்கேன். வெண்மை உடை இருக்கு, மனசும் வெண்மையா இருக்கா?
இல்ல, நம்ம எப்போதும் பிராங்கா தான் இருப்போம். எந்த இதுலயும்
பிராங்கா இருக்க முடியுமா? கொஞ்சம் ரிசர்வ்டா இருந்தா தானே நம்ம.
இல்ல இல்ல, என்னுடைய லைஃப்ல நான் ஆரம்பத்துல இருந்து சின்ன வயசுல இருந்தே பிராங்க் தான். எதா இருந்தாலும்
நான் நேரடியா கேள்வி வரேன், அதிமுக பிராங்கா இருக்கா இல்ல ரிசர்வ்டா இருக்கா?
இல்ல, அவங்க பிராங்கா இல்ல.
என்ன பிரச்சனை அங்க அதிமுக?
உள்ளுக்குள்ளே இன்டர்னல் பாலிடிக்ஸ் எப்படி இருந்து?
எவ்வளவு பெரிய கட்சிங்க, அம்மா ஆரம்பிச்ச கட்சி, எம்ஜிஆர்.
இல்ல, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சிங்களுக்காக நம்ம வந்து போட முடியாது, ஓட்டுங்க போட முடியாது.
ஏன்னா அவங்களுக்குள்ள அன்னைக்கு எம்ஜிஆர் போனதுக்கு அப்புறமும் இதே பிரச்சனை வந்தது. ஆனா அந்த அம்மா வந்து ஜெயலலிதா வந்து உட்காந்து டாமினேட் பண்ணாங்க. அவங்க அதே மாதிரி அச்சீவ் பண்ணாங்க கடைசி வரைக்கும்.
அச்சீவும் பண்ணாங்க, டாமினேட்டும் பண்ணாங்க, அச்சீவும் பண்ணாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி எதுல சறுக்குறாரு?
இல்ல, அவர் வந்து இப்ப கேரக்டர் வைஸே சரியில்லை சார். ஆரம்பத்துல இருந்து அவர் அடிப்படையில இதா இருக்கும்போதே
எனக்கு நீங்க சொல்றத பார்த்தா எதை சொல்ல வரீங்கன்னா, சசிகலா தான் வந்து வா தம்பி நீ ஒரு சிங்கம்னு சொல்லி பதவியை கொடுத்தாங்க. சசிகலாவை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா, ஆமா, அது மட்டும் இல்ல, அவர் ஆரம்பத்துல சேர்மனா அந்த மாதிரி இருக்கும்போது கூட நிறைய விஷயங்கள்ல வந்து ஆமா, யாரும் நம்பிக்கைக்கு பாத்திரமா அவர் நடந்துக்கல.
அந்த மாதிரி விஷயங்கள் சொல்றீங்களா? ஆரம்ப காலங்கள்ல இருந்து.
அதனுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்க்கும்போது தெரியுது. இப்போ அதே மாதிரி வந்து இப்போ வந்து எடப்பாடி வந்து சசிகலா மேடம் காலில் விழுந்து வாங்கினாரு அந்த பதவியை, சரிங்களா? அப்போ அவங்களுக்கு நம்பிக்கையா இருக்குங்களா? நீ காலில்
அப்ப காலில் விழுந்த இப்ப எனக்கு சசிகலா உள்ளே வரக்கூடாதுன்றாரு, அது எப்படி?
அதுதான் சொல்றேங்க, நம்பிக்கை வந்து அதே மாதிரி நாளைக்கு மக்களையும் ஏமாத்த மாட்டான்னு என்ன நம்பிக்கை?
அதுலதான் உங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சு. சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன், விஜய் இருக்காரு, தவாய்க்கா விஜய் அவர்களோட ஒருவேளை அதிமுக கூட்டணி சேர்ந்தா ஒருவேளை பிளஸ் ஆகுமோ?
இல்ல இல்ல, இல்ல இல்ல, அப்படின்னா அவருக்கு விஜய்க்கு தான் லாஸ்.
இளம் ரத்தம் பாய்ச்சப்படுமோ? என்னங்க சொல்றீங்க?
ஆமா,
விஜய் வந்து அதிமுகவோட இணைஞ்சா விஜய்க்கு லாஸ்.
ஆமா, கண்டிப்பா. அதாவது எந்த ஓட்டு எதுவுமே வந்து மிடில்ல இருக்கவங்க தான் வந்து செலக்ட் பண்றது.
அதிமுக பிளஸ்
யாரு வந்து இன்னைக்கு வந்து மிடில் கிளாஸ் தான் இருக்காங்க. கட்சிக்காரங்க கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அது மாற்றம் இல்லை. ஆனா அந்த ஜெயிக்க வைக்கிறதுங்கிறது பாத்தீங்கன்னா மிடில இருக்கு, எதுலயும் இல்லாம இருக்கிறவங்க தான் பண்ண வைக்கணும்.
அந்த பொதுவா இருக்கிறவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்றீங்க.
கண்டிப்பா.
சோ விஜயும் அதிமுகவும் இணைஞ்சா தாமரை இலை தண்ணீர் மாதிரி இருக்கும்ன்றீங்களா? ஒட்டாதுன்றீங்க?
ஒட்டாது, கண்டிப்பா கண்டிப்பா.
வாய்ப்பே இல்லைன்றீங்க.
வாய்ப்பு கிடையாது. அது விஜய்க்கு தான் லாஸ். இப்போ விஜய் வந்து ஒரு 5% இல்ல 7% ஓட்டு வாங்குறேன்னு இப்போ ஒரு கணிப்பு இருந்ததுன்னா இவங்க இது கூட சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா அது வந்து லாஸ் தான். 5% லாஸ்.
விஜய்க்கு தான் லாஸ். சோ விஜய் வந்து தனித்து நிக்கிறது தான் பெஸ்ட்.
நிக்கிறது அவருடைய ஆளுமை எப்படிங்கிறது, கட்சியை எப்படி கண்டு வச்சிருக்கிறாரு, மக்கள் அவருக்கு மத்தியில என்ன இருக்குங்கிறது, அது ஜெயிக்கலன்னா கூட வந்து அவருக்கு அவர் மேல உடைய இமேஜின்ஸ் வந்து நல்லா இருக்கும்.
அது அடுத்த கட்டங்கள்ன்றீங்க. ஓகே.
அடுத்த
சோ தனித்து நின்னா, விஜய் தனித்து நின்னா அவருக்கு இமேஜ் நல்லா இருக்கும். அதிமுக நின்னா கரைஞ்சிருவாருன்றீங்க.
அடுத்த எலெக்ஷன்ல அவர் கண்டிப்பா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இவங்க கூட நின்றாருன்னா கண்டிப்பா வந்து
சுத்தமா அவுட். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
சரி, 2026 எலெக்ஷன்ல அதிமுக கூட விஜய் இணைஞ்சா எப்படி இருக்கும்? கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
அது முதல்ல பண்ணிருக்கலாம். இந்த டைம் எலெக்ஷன் நெருங்குற டைமுக்கு பண்றது கஷ்டம்.
மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, ஒரு பொய்யா இருக்கும்ன்றீங்களா? சரி, அதிமுக கூட விஜய் இணைஞ்சா அது ஒரு பிளஸ்ஸா இருக்குமா மைனஸா இருக்குமா? இல்ல விஜய் தனித்து இருக்கணுமா?
இல்ல, அதிமுக பிளஸ்ஸா இருக்கும். அதிமுக ரெண்டு பேருக்கும் பிளஸ்ஸா இருக்கும்.
ஓ, அதிமுக கூட விஜய் இணைஞ்சா எப்படி பிளஸ்ன்றீங்க? என்ன காரணம்?
இளைஞர்லாம் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துடும்.
அதாவது அதிமுக இருக்கிறவங்க இளைஞர்களும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்றீங்க.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. யாருக்கு அதிக பிளஸ், விஜய்க்கா அதிமுக?
அதிமுக.
அதிமுக தான் பிளஸ். சோ இளைஞர் பட்டாளம் வந்து அதிமுக நோக்கி படம் எடுக்கும்ன்றீங்க.
விஜய் கிட்ட கொஞ்சம் இருக்கு. ஒரு 20 இயர்ஸுக்கு கீழே, 20-21 இயர்ஸுக்கு கீழே கொஞ்சம் விஜய் கூட இருப்பாங்க.
அந்த புதுசா ஓட்டு போடுறவங்க உள்ள வருவாங்கன்றீங்க, அது ஒரு பிளஸ்ன்றீங்க.
Plus.
Okay okay okay. நீங்க எத்தனை எலெக்ஷன் பாத்திருக்கீங்க இது வரைக்கும் ஆஸ் ஏ ஓட்டரா?
3-4 elections.
3-4 elections. 2026 எலெக்ஷன்ல ஏதாவது ஸ்பெஷல் நினைக்கிறீங்களா, இல்ல அது ஆஸ் யூஷுவல் நினைக்கிறீங்களா?
ஆஸ் யூஷுவலாக தான் இருக்கும்.
ஆஸ் யூஷுவல் தான். இப்ப விஜய்ன்ற ஒரு புது விஷயம் ஒண்ணு வந்திருக்கு இல்லையா, அவருடைய ஒரு மாஸ் வந்திருக்கு. நீங்க ஒரு இளைஞனா விஜயை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் ஒரு வைப் பண்ணுவாரா 2026ல?
2026ல பண்ணுவாரான்னு தெரியல. ஆனா இதே ஸ்டாண்டர்ட்ல கண்டினியூ பண்ணா நல்லா இருக்கும்.
எல்லாருமே வந்து அதுக்கு மேல இன்னும் உழைக்கணும்ன்றீங்களா விஜய்?
ஆமா, ஒரு எலெக்ஷனுக்காக மட்டும் இல்ல.
இல்ல, அவரு 2026ல நான் தான் ஜெயிக்க போறோம், ஆட்சிக்கு வந்து பாருங்க என்னெல்லாம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்க எப்படி சொல்லிட்டீங்க?
ஆட்சிக்கு வந்தாலும் சந்தோஷம் தான், வந்தாலும் அதுக்கப்புறமா இதே மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கஷ்டப்படணும்ன்றீங்க ஆட்சிக்கு வரணும், அதாவது ரொம்ப வாய்ப்புகள் கம்மின்றீங்களா? திமுக அதிமுக தாண்டி விஜய் வர்றது கஷ்டம்னு நினைக்கிறீங்களா?
எக்ஸாக்டா அப்படிலாம் சொல்ல தெரியல. பட் ஒரு யங்ஸ்டரா அவரும் வந்தா நல்லா இருக்கும்.
சரி, நம்ம எதிர்கட்சி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே கரெக்டா சொல்லிட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி தான் இப்ப தலைமையில இருக்காரு. அதிமுக கூட ஒருவேளை விஜய் சேர்ந்தா அது ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்குமா இல்ல மைனஸ் பாயிண்டா இருக்குமா?
அவங்கவங்களோட ஸ்ட்ராட்டஜி ப்ரோ.
இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணின்னு வச்சுங்க, அது ஒரு திருப்பும் பழைய ஃபீல் தான் எல்லாருக்கும் வருமா, இல்ல அதுவே ஒரு பிளஸ்ஸா இருக்குமா? நீங்க எஸ்கேப் ஆக கூடாது, லிசன், நீங்க ஒரு ஓட்டர், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த அளவுக்கு ஐடியா இல்ல.
2026 எலெக்ஷன் நோக்கி காத்திருக்கீங்களா? எல்லாருமே காத்திருக்கோம். ஒரு புது மாற்றம் ஏதாவது வரணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல எல்லா பெண்களும் இப்படி சொல்றீங்க, என்ன காரணம்?
மாற்றம் வரணும் தான்.
ஏன் புது மாற்றம் வரணும்?
எப்போதும் ஒரே மாதிரி இருக்க கூடாது, அதனால மாற்றம் வரணும்.
அந்த புது மாற்றம்ன்றது யாரு? விஜயா?
விஜயா.
விஜய்க்கு நீங்க ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு.
அது வெறும் ரசிகர்கள் தான், அது ஓட்டா விழாதுன்னு சிலர் சொல்றாங்க. நீங்க ஒரு பெண்ணா என்ன நினைக்கிறீங்க?
யாரு நல்லா இருக்காங்களோ அவங்க முன்னுக்கு வந்தா நல்லா இருக்கும்.
விஜய் நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காங்கன்னா செய்ய ஊரு மக்களுக்கெல்லாம் எல்லாம் நல்லா செய்வாங்களா அப்படின்னு.
இல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்களும் ஓட்டு போட போற ஒரு நபர் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் ஆட்சிக்கு வந்தா செய்வாருன்னு நினைக்கிறீங்களா?
அது எனக்கு தெரியாது.
தெரியல. ஆனா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு,
எல்லாம் சொல்லுவாங்க செய்யறேன்னு சொல்லி.
சரி, விஜய் அதிமுகவோட இணைஞ்சா எப்படி இருக்கும்? இப்ப திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கு, அதிமுக எதிர்கட்சியா இருக்கு. அதிமுக கூட சேர்ந்து விஜய் இருக்கணுமா இல்ல விஜய் தனியா இருக்கணும்?
அது என்னன்னு தெரியல எனக்கு.
இல்ல, நீங்க புதுசா இல்ல, புதுசா அவர் அப்படியே தனியா செயல்படணுமா இல்ல அதிமுக போன்ற கட்சியோட இணைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பத்தி சரியான்னு தெரியாது.
விஜய் இணைஞ்சா நல்லா இருக்கும்.
இணைஞ்சா நல்லா இருக்கும்.
2026 ஒரு எதிர்பார்ப்போட இருக்கீங்களா? தமிழக சட்டசபை தேர்தல் நடக்க போகுது.
அதெல்லாம் கிடையாது, என்ன நடக்குமோ அது நடக்கும். அவங்கவுங்க
எதுவுமே விசேஷமா நடக்க போறது இல்ல.
கிடையாது.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க டப்புன்னு?
ஆமாங்க, நாம உழைச்சாதான் நமக்கு.
அவங்க வந்து என்ன ஆகுது, இவங்க வந்து அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்னோட கை கால் நல்லா இருக்கணும்னு தான் நான்.
2026 எலெக்ஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா?
எலெக்ஷன் எதிர்பார்ப்பெல்லாம் இல்ல. யார் வந்தாலும் அவங்கவுங்க சம்பாதிக்கிறத பாப்பாங்க. அதனால நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
யார் வந்தாலும் மக்களுக்கு செய்யணும் சார். மக்களோட குறை நலனை கேட்டு பண்ணணும்.
சரி, இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நடிகர் விஜய் உங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாமே அவருக்கு ரசிகரா தான் இருக்காங்க. ஒருவேளை அவர் ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்கும்?
நான் அதை பத்தி ஒண்ணும் கிடையாது.
நான் அரசியலா கேட்கல, ஒரு பார்வையாளரா நம்ம ஓட்டு ரெகுலரா போடுறோம் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விஜய் ரசிகர் மன்றம் தான்.
சரிங்க, விஜய் ரசிகர் மன்றத்திலே இருக்காரு.
ஆமா,
ஓகே, ஒரு புது மாற்றம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கும்னு தோணுது. வந்தா நல்லா இருக்கும்.
அவ்வளவுதான். புதுசு எது வருது, வந்தா ஏதாவது செய்வாங்களா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு, அவ்வளவுதான்.
ஓகே, ஜெயலலிதா அம்மான்னு ஒரு காலத்துல பெரிய ஒரு முதலமைச்சர் இருந்தாங்க. அவங்களுடைய வைப் இன்னும் இருக்கா உங்களுக்கு? அந்த அவங்களுடைய நினைவுகள் இருக்கா?
இருக்கு, இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
என்ன நினைவுகள் அவங்கள பத்தி உங்களுக்கு இருக்கு?
அவங்க நல்லது செஞ்சாங்க.
லேடிஸுங்களுக்கு
இவ்வளவு தூரம் இந்த நாட்டை இது பண்ணாங்கல்ல, அதுதான் அவங்களுடைய வீரம். யாருக்கும் இப்போதைக்கு
சரி, நீங்க அதை சொல்றீங்க ரைட்டு. அந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம முன்னாள் முதலமைச்சர் எப்படி பாத்துக்கிறாரு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நம்ம
பார்த்தாரு. அவர் கொஞ்ச நாள் நல்லா ஒரு பார்த்தாரு.
சரிங்க.
இனிமே எப்படின்னு தெரியாது.
இப்ப இனிமேல் இப்ப அவர்தான் எதிர்கட்சி தலைவர், அவர்தான் அதிமுக கையில வச்சிருக்காரு. சரி, அப்ப இளம், நீங்க சொன்னீங்கல்ல இளம் ரத்தம் வந்தா நல்லா இருக்கும்னு. ஒருவேளை விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா?
அது நல்லா இருக்காது.
நாங்க இப்படியும் விட மாட்டீங்க, அப்படியும் விட மாட்டீங்க.
இப்ப வந்து
வரவங்க நல்லா
இவங்க சொல்லட்டும், இவங்க காரணத்தை சொல்லட்டும்.
அவங்க இதுல எம்ஜிஆர் ஜெயலலிதா செஞ்சது வேற.
சரிங்க.
எடப்பாடியை இது பண்ணி அவன் வந்து அவங்களுக்குள்ள கூட்டணியிலேயே அவங்களுக்கே சரியில்லை. நீ இப்படி போற, நான் இப்படி போறேன்,
அவங்களுக்குள்ளேயே கிளாஷ் நடந்துட்டு இருக்கு கட்சிக்குள்ளேயே.
அப்படி இருக்கக்குள்ள இவன் எப்படி இது பண்ண முடியும்?
அப்ப விஜய் உள்ள வந்தாலும் மரியாதை இருக்காது.
மரியாதை இருக்காது.
அப்படியாங்க?
கண்டிப்பா.
ஏங்க, ஒரு இளம் ரத்தம் வந்தா அதிமுக தானே வெயிட்
கிடையாது.
அப்புறம்
இவங்களுக்குள்ளேயே 1000 பூசல் இருக்கு.
தனியா தனியா தனியா
தனியா வந்தா நல்லா இருக்கும்.
விஜய் தனியா
தனியா இருக்கணும். இந்த கூட்டணியோட சேர்ந்தா நல்லா இருக்காது.
உங்களுடைய கருத்தா தான்.
அப்படிதான் சார்.
இப்ப உங்க பிள்ளைங்க எல்லாம் விஜய் ரசிகர் மன்றத்துல இருக்காங்க. அது ஒரு பெருசு தானேங்க அதிமுக.
வரணும், கூட்டணியா இருக்கணும்னு தான் அவங்க ஆசைப்பட்டு இருக்கிறாங்க. அதுல விஜய் ஜெயிக்கணும் அப்படின்னு, அது எப்படின்னு தெரியல.
2026ல அதிமுக நடிகர் விஜய் தவெக இணைஞ்சா எப்படி இருக்கும்?
இணைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அமோகமா வெற்றியில வரும்.
எப்படி சொல்லிட்டீங்க? அப்படியா?
ஆமா.
அதிமுகவும் விஜயும் இணைஞ்சா அதுக்கு நீங்க எனக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, இல்ல சார், இப்போ எடப்பாடி வந்து எல்லாரையும் தட்டி கழிச்சிட்டாரு. தட்டி கழிச்சிட்டாலும் விஜய வந்து இவரு இணைச்சிட்டாரு அப்படின்னா விஜயோட ஓட்டு ஃபுல்லா இவருக்கு வரும் இல்லையா? வர சொல்ல அதிமுக அமோகமா வெற்றி பெறும்.
அந்த இளமை படை உள்ள வந்துட்டா சரி, இது யாருக்கு அதிக பிளஸ்? அதிமுக இல்ல விஜய் அவருடைய கட்சியை வளர்க்கறதுக்கு பிளஸ் ஆகும்?
ரெண்டு பேருக்குமே பிளஸ் தான்.
உன்னோட நான் சேர்ந்தாலும் என்னோட நீ சேர்ந்தாலும் ரெண்டு பேருக்குமே ஒரு இது.
இந்த பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அது மாதிரிதான்.
யாரு பூ நாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பூன்றது இவர் தான், நம்ம விஜய்.
விஜய் தான் பூ.
ஆமா, நாருன்றது ஏடிஎம்கே.
சரி, இப்ப நான் இந்த விஷயத்தையும் ஒரு விஷயத்தை கட் பண்றேன். பூ நாரும் இணைஞ்சிச்சு, ரைட்டு. இணையாம இருந்தா, இணையாம இருக்கிற அந்த நாருன்னு நீங்க சொன்னீங்களே, அதிமுக இணையாம இருந்தா எப்படி இருக்கும்? அதுக்கு அந்த ஒரு கூட்டணி, விஜய் கூட்டணியோட இல்லாம இருந்தா அதிமுக ஜெயிக்க முடியுமா?
வாய்ப்பே இல்ல.
ஏன்னா ஒரு முன்னாள் எதிர்கட்சி, பிஜேபி கூட்டணி இருக்கு, அப்புறம் என்னங்க?
வாய்ப்பே இல்ல. டிஎம்கே தான் இல்ல டிஎம்கே தான் வரும். அது முன்னாள் கூட்டணியா இருக்கலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். மக்களை மீட்டெடுப்போம், தமிழ் மக்களை காப்போம், மக்களை மீட்டெடுப்போம் சொல்லி போட்டிருக்காரு. என்ன மீட்டெடுப்பாரு இவர்? என்ன பண்ணிட்டாரு மீட்டெடுக்கிறதுக்கு?
இல்லையே, இந்த ஆட்சி சரியில்லை.
இல்ல, இந்த ஆட்சியில என்ன பண்ணிட்டாங்க, என்ன பண்ணிட்டாங்கன்னு இவர் மீட்டெடுக்க போறாரு. மீட்டெடுக்கிறதுக்கு அர்த்தமே இல்லையே. சும்மா வாய்ப்புற பொய்ய வச்சுக்கிட்டு தேவையில்லாத கூட்டணியில வந்து போய் சேர்ந்து அதெல்லாம் பண்றது அவர் தப்பு. அவரு ஆமா தனிச்சும் நிக்கல, போய் பிஜேபி கூட சேர்ந்ததுனால என்ன ஆகும்னா பாதி மக்களுக்கு பிடிக்கும், பாதி மக்களுக்கு பிடிக்காது. அதனால இவர் வந்து மைனஸ் பாயிண்ட் தான் இருக்கு.
இது மைனஸ்.
ஆமா, மைனஸ் தான்.
என்ன இந்த நிகழ்ச்சியை பாத்தீங்க, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கருத்துக்களை சொன்னாங்க. விஜய் அதிமுகவோட இணையறது பெஸ்ட் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. விஜய் தனியா தாங்க இருக்கணும், சிங்கம் தனியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. போக போக நாட்கள் போக போக உண்மைகள் வெளிவரும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்.